அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரம்பரிய உணவான உப்பு உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பு வந்து புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். இது புழுங்கல் அரிசியில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லா நாலஞ்சு தடவை களைஞ்சிட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அதை ஒரு மிக்சியில் நான் வந்து கொஞ்சமான குவான்டிட்டின்றதால இதில் மிக்சியில் போட்டிருக்கேன். இல்லைனா நீங்கள் கிரைண்டரை போட்டு மைய நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துருக்கிறேன். ஒரு இனுக்கு வந்து கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி ஒரு ரெண்டு மூணு இனுக்கு எடுத்துருக்கிறேன். நான் இதில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நிறைய சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த ஃப்ளேவர் வந்து எங்களுக்கு பிடிக்குன்றதால நான் நிறைய சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக இவ்வளோ சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. தாளிப்புக்கு ஒரு சின்ன தேக்கரண்டி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு மட்டும். அப்புறம் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் தேவைப்பட்டாக்கா பொடியாக நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் வந்து இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. மாவு எவ்வளோக்கு அளவு நைஸாக அரைச்சி எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு வந்து உப்பு உருண்டை வந்து நல்லாயிருக்கும். ஒரு வாணலில் வந்து எண்ணெய் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கொடுத்துருக்க பொருட்களை அதில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் வரமிளகாய் வந்து ரெண்டு ரொம்ப பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு சுவை தேவைப்பட்டதுன்னா, ஏன்னா இது பாரம்பரிய முறைன்றதை அந்த நாளையிலலாம் பச்சை மிளகாய் சமையலுக்கு பயன்படுத்துறது பழக்கம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பச்சை மிளகாய் சுவை வந்து ரெண்டு பச்சை மிளகாவை ரொம்ப பொடியாக நறுக்கி சா இதோட சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயமும் இந்த தாளிப்புலேயே நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டு இப்போது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே, எல்லாமே மிதமான தீயில் வச்சு தான் நம்ம தாளிப்பு செய்யணும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு வரமிளகாயும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து இதில் சேர்த்து கிளறணும். தேவையான உப்பை வந்து அரைக்கும் பொழுதே சேர்த்து அரைச்சிட்டோன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா இதில் வந்து டேபிள் சால்ட் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நான் உப்பு வந்து சேர்த்து அரைச்சிருக்கிறேன், அதனால் நான் இப்போ உப்பு எதுவும் நான் சேர்க்கலை. அடிப்பிடிக்காமல் நம்ம சேர்க்குற விழுதை வந்து கிளறி இறக்கணும். இதை வந்து ரொம்ப நேரம் கிளறணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இதை வந்து நம்ம உருண்டையாக செஞ்சு நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதனால் இதை வந்து லேசாக கிளறி, அதாவது தாளிப்பு வந்து நல்லா ம அந்த மாவோடு கலந்து வந்தாலே போதுமானது. உப்பு வந்து சேர்த்து அரைச்சிட்றதால கலக்கிறதுல நமக்கு பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி கலந்துக்கணும். நல்லா கிளறிட்டு கிளறின மாவை ஆற வச்சிடணும். அது ஆறிட்டு இருக்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துகிட்டு நம்ம வந்து லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த ஆறின மாவை வந்து ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுட்டு நமக்கு தேவைப்பட்ட உருவங்களில் பிடிச்சு வைக்கலாம். உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா கொழுக்கட்டை மாதிரி கூட நம்ம பிடிச்சு வைக்கலாம். பாருங்கள், நான் இப்போ ஒரு இது கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு வச்சுருக்கேன்.
இது செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப சத்தானது கூட, எண்ணெய் அதிகம் கிடையாது. டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி விருப்பப்படுற ஷேப்பில் நம்ம பிடிச்சு இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இதே மாதிரி தேவையான ஷேப்பில் கொழுக்கட்டையாவோ உருண்டையாவோ உருட்டி நம்ம இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதித்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். இது வெந்த கொழுக்கட்டைகளை வந்து கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவை நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, புளிக்குழம்பு கூட தொட்டு சாப்பிடலாம். இது சூடாக வந்து இந்த மல்லித்தழை வாசனையோடு சூடாக அப்படியே சாப்பிட்லாம். தொட்டு கூட எதுவும் தேவைப்படாது. இது காலை, மாலை, இரவுன்னு எந்த நேரத்துலையும் சாப்பிடக்கூடிய எளிய உணவு இது. வயசானவங்கள்லேருந்து குழந்தைகள் வரைக்கும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.